வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனியக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த மாதிரி ஆளுங்களை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாரை பற்றி பேசுகிறாங்க ரம்யா அண்ட் then like கனியக்கா அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ரம்யா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேம் வைக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்னா மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல் நான் அதை ஜெயிக்கணும். Which means நான் வந்து அந்த பொருளை எடுக்கிறதா ஒரு டாஸ்க் அப்படின்னா நான் வந்து அந்த பொருளை எடுக்கிறதா நான் வந்து பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து வேற ஒருத்தவங்க லைக் அவங்க வந்து பார்வதி தான் மெயினாக சொல்கிறாங்க. பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ எடுக்கக்கூடாது, பக்கத்தில் ரம்யா எடுக்கக்கூடாது, நம்ம எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. Which means மற்றவங்களை ஹர்ட் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை வந்து அடையிறதுன்றது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க. அதே தான் வந்து பார்த்திங்கன்னா கனியக்கம், ஆமாம் ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மற்றவங்களெல்லாம் ஹர்ட் பண்ணிட்டு தான் வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது தெரியல. பட் இந்த மாதிரி கேரக்டர் நான் பார்த்ததே இல்லை. மற்றவங்களோட நிம்மதியை கெடுத்து தான் நீ வந்து இருக்கணும் அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு வந்து கரெக்ட் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஆளுங்களை நான் வெளியே பார்த்ததே கிடையாது. இங்கே வந்து இருக்கிறனால நான் உங்கள் கூட ஐ மீன் பேச வேண்டியதாக இருக்குது, அந்த பழக வேண்டியதாக இருக்குது. பட் வெளியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நான் வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் அவங்க வந்து சொல்கிறாங்க. எஸ், பார்வதி பற்றி தான் சொல்கிறாங்க. ரீசெண்டாக நேற்று நடித்த points Bigg Boss super deluxe team தான் அந்த பாயிண்ட்ஸ் வின் பண்ணியிருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸை வந்து லைக் சூஸ் பண்ணுறதுல லாஸ்ட் நைன் செகண்ட்ஸ் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து மற்றவங்களுக்கு வந்து ஹர்ட்டிங்காக இருந்தது. அண்ட் then so Bigg Boss டீம்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கத்துனாங்க, என்ன இப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்குறப்ப ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணி தான் வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து கரெக்டான விஷயம் அப்படின்றது தெரியல. அதனால தான் வந்து இந்த மாதிரி ஆளுங்களை வந்து பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, பார்த்ததும் இல்லை. நான் இங்கே வந்து பார்த்து பார்த்துட்ருக்கேன் அப்படின்றப்ப எனக்கு அதை எப்படி வந்து டைஜஸ்ட் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி லைக் கனியக்கா வந்து லைக் பார்வதியை பற்றி வந்து பேசுகிறாங்க. எஸ், உங்களுக்கு இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி என்ன தோணுதுன்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேமை தான் ஃபஸ்ட்டு ஃப்ரம் the day one வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா அவங்க வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணி பண்ணுறது. இப்போ சாரி கேளுன்னாலும் ஒரு மாதிரி சாரி கேட்குறது. அதுக்கப்புறம் இந்த அவங்களோட பாவனைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மற்றவங்கள வந்து சிமுலேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து ஒரு சாந்தமாக சாந்தமாக இருக்கணும்னு சொல்ல, அதுக்குன்னு ஒரு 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 லைன் இருக்குல்ல, அந்த லைனுக்கு கீழே இறங்கி தான் வந்து அவங்க வந்து எல்லாமே பண்ணுறாங்க. பட் இது வந்து மாறுமான்னு கேட்டிங்கன்னா கொஷின் மார்க் தான். லாஸ்ட்டு ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே நம்ம பார்த்துருந்தோம், இதெல்லாம் வந்து மாற்றவே முடியாது. அவங்களோட ஐ மீன் பிறந்ததுலேருந்து அவங்க அப்படி தான் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நல்லவங்களா இருங்க, நல்லபடியாக நடந்துக்கோங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக அது வந்து முடியாது அப்படின்றத கனியக்கா சொல்லியிருப்பாங்க. அதுதான் உண்மை. ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.